அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெருக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் அவர்களின் அருளாலும் தவத்திரு சிவா சிவானந்த பரமஹம்சரின் பேரருளாலும் மீண்டும் உங்களை இந்த காணொலியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு இந்த ரெண்டு பேருமே ரெண்டு கண்கள் மாதிரி ஞான ஒளியை ஏற்றியவர்கள் என் வாழ்க்கையில். ஆன்மீக பாதையில் தான் இருந்தேன், அதை வந்து மேலும் மெருகேற்றியவர்கள்னு சொல்லலாம். தன்னை அறிந்தால் தனக்கோர் கேடில்லை, தன்னை அறிய தனக்கோர் கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றார், தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னைத்தானே அர்ச்சிக்க தானே இருந்தானே. நாலு லைனில் கடவுள் யாருன்னு சொல்லிடுறாரு, ஆராய்ஞ்சு பாருங்கள். இப்போ கஷ்டப்பட்டு ஒரு டிவி ஒன்று வாங்குகிறோம், ஆசையாக ஒரு டிவி ஒன்று வாங்குகிறோம். அந்த டிவி மட்டும் வாங்கி வீட்டில் வச்சு ஹாலில் வச்சோன்னா படம் தெரியுமா? தெரியாது. அதுக்கு என்ன பண்ணணும்? டிஷ்ஷு வாங்கணும். டிஷ்ஷு வாங்கி மேலே ஃபிக்ஸ் பண்ணணும். டிஷ் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், அப்போ படம் தெரியுமா? தெரியாது. அந்த டிஷ்க்கும் ரீசார்ஜ் பண்ணணும். அப்போ தான் கனெக்டிவிட்டி, மேலேருந்து கனெக்டிவிட்டி கிடைக்கும். அப்புறம் டிவி வழியாக வந்து டிவிக்குள்ளே வந்து உங்களுக்கு பிக்சர் தெரியும். அப்போ உட்காந்த இடத்துல எல்லாத்தையும் பார்ப்பீங்க, உலகத்தையே பார்ப்பீங்க. இது விஞ்ஞானம். கஷ்டப்பட்டு இந்த உடலை ஆசையாக வாங்கியிருக்கோம். எப்படி? அம்மா வயிற்றுல பத்து மாதங்கள், கிட்டத்தட்ட பத்து மாதங்கள் கண்ணை மூடிக்கிட்டு தவக்கோலத்தில், தவக்கோலில் தவமாக இருந்து கண்ணை மூடி சுவாசம் மட்டும்தான் ஓடிட்டு இருக்கும், உள்ளுக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் நடக்கும். தவம் இருந்து பத்து மாதம் கழித்து வெளியில் வரோம். வெளியில் வரும்போது இந்த அந்த கனெக்டிவிட்டி கட் ஆகிடுது. உள்ளே இருக்கிற பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டி உள்ளே இருக்கிற வரைக்கும் இருக்குது. கட் ஆகிட்டு வெளியில் வந்து இந்த புற உலகத்தை கனெக்டிவிட்டி வந்தோடனே இங்கேருந்து எல்லோரும் நல்லது கெட்டது எல்லாம் சொல்லி கொடுத்த உடனே அதன் மூலமாக அந்த வாழ்க்கை நல்வாழ்க்கை போவதும் தீய வாழ்க்கை போவதும் அமைச்சிக்கிறோம்.
இந்த உடம்பை எவ்வளோ கஷ்டப்பட்டு நாம் பத்து மாதம் தவம் இருந்து உள்ள வாசியில் இருந்து நமக்கு தெரியாமல் உள்ளுக்குள்ளே அம்மா வயிற்றுல இருக்கும்போதே பிரபஞ்சத்து கூட வாசியில் கனெக்ட் ஆகி அந்த போராட்டங்களை மீறி வெளியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த உலக வாழ்க்கை உள்ளே போகும்போது போகும்போது அந்த வாசியெல்லாம் மறந்து போகுது. ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை இது மறந்து போகிறது. மறந்து போனதை திரும்பவும் நினைவு கொண்டு வரது அந்த சித்தர்கள் வழியில் போகிறதும், ஆன்மீக வழியில் போகிறதும், ஞானத்தின் வழியில் போகிறதும். நீ யாருன்னு உணர்ந்துக்கிறது தான் அந்த ஆன்மீகத்தோட முதல் படிநிலை. நாம் இந்த உலகத்தில் பிறந்தது முதல்ல நாம் யாருன்னு தெரிஞ்சுக்கிறது தான். ஆனால் அதை தவிர்த்து மற்ற எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறோம். பக்கத்து வீட்டில் யார் இருக்கா, அக்கத்து வீட்டில் யார் இருக்கா, அவன் என்ன வாங்குறான், இவன் என்ன வீடு வாங்குறான், இந்த எல்லாத்தையும் தெரிஞ்சு மனசில் போட்டு குழப்பத்தை அடைஞ்சிக்கிறோம். அந்த நிலைக்கு போகாமையே இந்த பாதையை அறியாமலே இறந்தும் போயிடுறோம். அதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒவ்வொரு உயிரும் மனித பிறவியும் பார்த்திங்கன்னா இந்த தன்னை அறிதலை உணர்ந்துட்டா, நிகழ்ந்துடுச்சுன்னா அவன் வாழ்க்கையே வந்து அற்புதமாகும், பிரகாசமாகும். இளைஞர்கள்லாம் பார்த்திங்கன்னா தவறான பாதைகள் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த தன்னை அறிதல் எப்படி நடக்கிறது, இதெல்லாம் பள்ளிக்கூடங்களில் நடக்கணும். அந்த காலத்தில் குருகுலத்தில் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ எனக்கு இந்த மனநிலை இருக்குது, இந்த இளைஞர்கள்லாம் வந்து கெட்டு போகிறாங்களே கடவுளே அப்படின்னு ரொம்ப ஆதங்கமாக இருக்குது. இப்போ எனக்குள்ள இந்த மனநிலை இந்த ஆளும் அரசாங்கத்திடம் வரணும். அது அரசை மாற்றுறது பிரயோஜனம் இல்லை. திரும்பவும் வேற ஒருத்தன் வந்தாலும் அவனும் அதே மனநிலை இருந்தானா வேஸ்ட்டு. யாரை வந்து ஆள்றானோ அவன் மனசுக்குள்ளே இந்த ஆழமான போய் இந்த மெசேஜ் ப பதியணும். அப்போ வந்து உலகம் செழிக்கும், தர்மம் தழைக்கும், நிலைக்கும். அது நடக்கலைன்னா இங்கே ஒன்றும் ஆகாது, கஷ்டம். ஆள்றவங்கள மாற்றிக்கிட்டே இருந்தாலும் அவங்க உள்ளே வந்தோடனே திரும்பி அவங்களும் மாறி போயிடுறாங்க. அப்படியே தான் இருக்கு, அப்படியே தான் தொடர்ந்து ந நடந்துகிட்டு இருக்குது. அது பிரயோஜனம் இல்லை. ஆளும் நபர்களுக்கு இந்த மனநிலை வந்து வந்துச்சுன்னா அவன் சிறப்பு. அவன் மனம் மாறிட்டான்னா சூப்பர் சூப்பராகிடும். இப்போ அந்த டிவி வாங்குகிறோம், எல்லாம் பண்ணுறோம், நம்ம ரிமோட்டை என்ன பண்ணுறோம், சேனல் மாற்றுறோம். காமெடி சேனல் வேணால் காமெடி வச்சு சிரிக்கிறோம் ஒரு மணி நேரத்துக்கு. சோகமாக இருக்கிற நேரத்தில் சோக சேனலை வந்து அழறோம் சீரியலை பார்த்து. சந்தோஷமாக இருந்தால் சந்தோஷமாக ஹாப்பியாக பாட்டை கேட்குறோம். கானா பாட்டு வேணுன்னா பாட்டை போட்டு டான்ஸ் ஆடுறோம், குத்துப்பாட்டு அப்படின்றோம். இதே போல் தான் இந்த டிவியும் நம்ம கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கிறோம். இந்த கஷ்டப்பட்டு வாங்கின இந்த டிவியை ரிமோட்டும் நம்ம கையில் கொடுத்துட்டான் மாற்றிக்கன்ட்டு. நாம் என்ன பண்ணுறோம், சோகத்தையே வச்சு அழுது கிடக்குறோம் காலத்துக்கும்.
ஹாப்பி சேனல் மாற்ற மாட்டேன்றோம். ஹாப்பியான ஒரு சேனலை மாற்றி ஒரு சாந்தமாக போகணும், ஆன்மீகமாக போகணும், அந்த மாதிரி போக மாட்டோம். நல்லா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், கடைசியில் சோகம், அப்படி தான் போட்டு நம்ம வாழ்க்கையை பண்ணுறோம். இந்த டிவிக்கான ரிமோட்டை நம்ம கையில் கொடுத்துருக்கான். சேனல் மாற்றுறது நம்ம கையில் தான் இருக்குது. எந்த சேனலில் மாற்றணும்னு, நல்ல சேனலா கெட்ட சேனலா அப்படின்றத நாம் தான் மாற்றணும். இந்த சேனலை மாற்றுற கலையை நம்ம கற்றுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை சிறக்கும். அந்த டிஷ்ஷுலேருந்து கனெக்ஷன் வருது, கனெக்ஷன் டிவியில் வருது. அதே போல் தான் இந்த டிவிக்கு டிஷ்ஷு, இந்த ரோமங்கள் தான் டிஷ்ஷு. இந்த டிஷ் மூலிமா மேலே இருக்கிற அந்த பிரபஞ்ச சக்தி, இறை சக்தி உள்ளே ஊடுருவி உனக்குள்ளே கொடுத்து நீ ரிமோட்டை மா.